உலகெங்கும் வாழும் அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சோமவாசரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பன்னெண்டாம் நாள், ஏகாதசி திதி, பூராட நட்சத்திரம். இன்றைய தினம் ராகு காலம் எட்டு மணி முதல் ஒம்பது முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் பதினோரு மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பன்னெண்டு முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம், மிருகசீரிடம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் மேன்மை, ரிஷபம் நிம்மதி, மிதுனம் வெற்றி, கடகம் ஆசை, சிம்மம் செலவு, கன்னி சுகம், துலாம் நன்மை, விருச்சிகம் அமைதி, தனுசு வரவு, மகரம் சுபம், கும்பம் ஆதரவு, மீனம் போட்டி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாந்தி என்கின்ற ஒரு கிரகத்தை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் என்னட்ட ஒம்பது கிரகம் இருக்குது ஐயா, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேதுன்னு சொல்லக்கூடிய நவக்கிரகங்கள் இருக்குது. அது என்ன பத்தாவதாக மாந்தி என்ற ஒரு கிரகம் போட்டிருக்கீங்கள், அது என்ன கிரகம் ஐயா என்று சில பேர் கேட்கணும். ஒம்பது கிரகங்களுக்கும் மேலதிகமாக மாந்தி என்ற ஒரு கிரகம் ஜாதகத்தில் இருக்குதே, அது என்ன விஷயம் ஐயா? சில பேர் அதை போடலை, நீங்கள் போட்டிருக்கீங்கள். மாந்தி என்பதும் ஒரு கிரகம். சனீஸ்வரனுடைய புத்திரனுக்கு பேர் மாந்தி. இது ராமாயணத்தில் ராவணனோட தொடர்புடைய சில கதைகள் இருக்குது, அதுகளை நான் பிறகு சொல்லித்தரேன், ஏற்கனவே சொல்லியும் இருக்கிறேன். இப்போ மாந்திக்குண்டான பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த மாந்திக்கு என்ன பலன் ஐயா? சூரியனுக்கு ஒரு பலன், சந்திரனுக்கு ஒரு பலன் போல இந்த மாந்தி எங்கே இருந்தால் என்ன செய்யும்? இதில் ஒரு விஷயம், இந்த மாந்தி பன்னெண்டு கட்டம் இருக்குது. பன்னெண்டு கட்டத்தில் பதினோராவது வீடை தவிர எந்த வீட்டில் இருந்தாலும் மாந்தியினால் தோஷம். லக்னத்தில் மாந்தி இருக்கா? கூடாது. ரெண்டாவது வீடு தனஸ்தானத்தில் மாந்தி இருக்கா? கூடாது. மூன்றாவது வீடு தைரியஸ்தானத்தில் மாந்தி இருக்கா? கூடாது. நாலாவது வீடு சுகஸ்தானத்தில் மாந்தி இருக்கா? கூடாது. இப்படி ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பதினோராவது வீடு லாபஸ்தானம் தவிர மற்ற எந்த இடத்தில் மாந்தி இருந்தாலும் கூடாது என்பது மாந்தி சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். ஜோதிடம் சொல்லுது. பதினோராவது வீட்டில் இருந்தால் மட்டும் யோகம். மாந்தி பதினொன்றில் இருந்தால் உங்களோட ஜாதகத்தை எடுங்கோ, கையில் லக்னத்தில் இருந்து எண்ணிக்கொண்டு வாங்கோ. மாந்தி பதினோராவது வீட்டில் உங்களோட ஜாதகத்தில் இருக்கா, அப்போ நல்லது. பதினோராவது வீடை தவிர எந்த வீட்டில் மாந்தி இருந்தாலும் அதனால் தீய பலன்களே ஏற்படும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, பன்னெண்டு ராசிகள் மேஷம் முதல் மீனம் வரையுள்ள பன்னெண்டு ராசியிலையும் எங்கே முதலாவது மேஷம், ரெண்டாவது ரிஷபம், மூன்றாவது மிதுனம், நாலாவது கடகம், இப்படி வரையக்குள்ள இந்த மா ரா என்ன ராசியில் மாந்தி இருக்கோ அதற்குண்டான பலன்களை சொல்ல போகின்றேன். எழுதி வச்சுக்கொள்ளுங்க. மேஷத்தில் மாந்தி இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் மேஷ ராசி முதலாவது வீடு, லக்னம்ன்றது இல்லை, முதலாவது வீடு மேஷம் ராசி இருந்தால் முரட்டு சுபாவம் இருக்கும், புத்தி கெட்டு போகும், சிந்திக்காமல் செயல்படுவார்கள், யோசித்து செய்ய மாட்டோம், டக்கு டக்குன்னு வேலையை செய்வினோம், எல்லாத்துலேயும் ஒரு முரட்டுத்தனம் இருக்கும், பெருசாக யோசிக்க மாட்டினோம். அதே மாதிரி புத்தி கெட்டு போகும், சின் சரியான தெளிவான சிந்தனை இல்லாமல் இருப்பார்கள். ரிஷபத்தில் மாந்தி இருந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷப ராசியில் மாந்தி இருந்தால் அதிகமாக கோபப்படுவார்கள், டக்கு டக்குன்னு கோபம் பெறும், பற்களை நிறுமிக் கொள்வார்கள், கிட்ட கிட்ட கிட்டன்னு பல்ல கடிக்கிற பழக்கம் இருக்குது, உம்வண்டு காட்டுறது, நாக்கை கடிக்கிறது, பல்ல கடிக்கிறது, நாக்கை மடக்கி பேசுறது, இந்த மாதிரியான குணங்கள் இருக்கும். இடது காது இடது கண்களில் நோய், லெஃப்ட் இடது காது இடது கண்களில் ஏதாவது நோய் ரிஷபத்தில் மாந்தி இருந்தா. உங்களுடைய ஜாதகத்தில் மிதுன ராசியில் மாந்தி இருந்தால் கலைத்துறையில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல கலைத்துறை, சங்கீத ஞானம் இருக்கும், நல்ல கேள்வி ஞானம் இருக்கும், கலைத்துறை முன்னேற்றம். தொண்டையில் புண் ஏற்பட வாய்ப்புண்டு, த்ரோட் இன்ஃபெக்ஷன், தொண்டை பகுதியில் ஏதாவது நோய், உள்நாக்கு வளர்றது, டொன்சில் வாரது, இந்த மாதிரியான பிரச்சனைகள். மனம் திறந்து பேச மாட்டார்கள், ஓப்பனாக எதையும் பேச மாட்டினோம், மனசுக்குள்ளேயே வச்சு கொண்டு இருப்பினம், மனசுக்குள்ளே வச்சுக்கொண்டு பொறுமை கொண்டு இருப்பினம், வெளிப்படையாக பேச மாட்டார்கள். கடகத்தில் மாந்தி இருந்தால், உங்களுடைய ஜாதகப்படி கடக ராசியில் மாந்தி இருந்தால் கடன் தொல்லை அதிகமாக இருக்கும். கடனை வாங்கிட்டு அடைக்க முடியாமல் திண்டாடுவினம், அல்லது அடைவை வச்சுட்டு மீட்க முடியாமல் இருப்பினம். இல்லை இவர்கிட்ட காசை வாங்கி அவர்கிட்ட கொடுத்துட்டு இடையில நின்று மாட்டிக்கொள்வினம். ஒழுக்க குறைவுகள் இருக்கலாம். நல்ல பழக்க வழக்கம் இல்லாமல் சில தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அவர்களுக்கே தெரியும் இது சரியில்லை, இது தவறான பழக்கம், ஆனாலும் விட முடியாத சூழ்நிலை, ஒழுக்க குறைவு. சுத்தமாக இருக்க மாட்டார்கள். எப்போ பார்த்தாலும் நல்லா குளிச்சு குளிச்சு நீட்டாக இருக்க மாட்டினும். எப்போ பார்த்தாலும் ஒரு சோர்வாக, ஒரு நாற்றத்துடன், ஒரு அசிங்கமாக, நல்ல உடுப்பு உடுத்த மாட்டணும், நல்ல வாசனை திரவியம் பாவிக்க மாட்டோம், ஒரு சோர்வா சோம்பலா அசிங்கமாக இருந்து கொண்டு இருப்பினம். சுத்தமாக இருக்க மாட்டார்கள். சிம்மத்தில் மாந்தி இருந்தால் இருதய நோய் வரும். நான் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி மருத்துவ ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது நிறைய பேருக்கு சிம்மத்தில் மாந்தி இருந்தவர்கள் எல்லாம் இருதய நோயினால் பாதிக்கப்பட்டார்கள். சிம்மத்தில் மாந்தி இருந்தால் நெஞ்சு வலி வரும், மூச்சு விடுவதில் சிரமப்படுவார்கள், வீசிங் இருக்கும் அல்லது மூச்சு நாள் மூச்சு நாள் மூச்சு திணறல் ஏற்படும், விதண்டாவாதம் செய்வார்கள். தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று காலன்று நிப்பினம், எதுக்கெடுத்தாலும் விதண்டாவாதம் செய்வார்கள். அதே நேரத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்கள், சின்ன விஷயத்தை சாதாரணமாக முடிக்காம பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி பெருசாக போட்டு அலட்டி கொண்டு இருப்பினம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மாந்தி, கன்னி ராசியில் மாந்தி, கன்னி ராசிக்காரர்கள் அல்ல, கன்னி ராசியில் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கன்னி ராசியில் மாந்தி இருந்தால் தீய பழக்கம் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி இருப்பார்கள். அவர்களுக்கே தெரியும், சிகரெட் குடிக்கிறவனுக்கு தெரியும் இது குடித்தால் ஆபத்து, இதை விடணும் என்று நினைப்பினம், ஆனால் விட முடியாமல் இருக்கும். அது மாதிரி தீய பழக்கம், தீய பழக்க வழக்கத்திற்கு அடிமையாக இருப்பார்கள். அதிலிருந்து விடுபட முடியாது. குடும்ப பற்று குறைவானவதாக, குடும்பத்தில் பெருசாக பற்று இருக்காது. ஏதோ பெண்டாட்டி புள்ள குடும்பம்னு ஒன்று இருக்குது. சில பேரை நான் பார்த்துருக்கேன், ஏதோ பேருக்கு பெண்டாட்டி புள்ள குடும்பம், ராத்திரியில் வந்து தூங்குறதுக்கு மட்டும்தான் அவருக்கு வீடு, மற்றும்படி குடும்ப பற்று இருக்காது. பிள்ளைகளை எப்படி படிக்கிறீங்க, மனைவியோட சுக துக்கங்கள் கேட்கறது, பிள்ளைகளோட படிப்பை பற்றி விசாரிக்க, இதெல்லாம் இல்லை. அதே மாதிரி படிப்புக்கு தடை, பெரிய அளவில் படிச்சிருக்க மாட்டோம், கல்வியில் தடை ஏற்பட்டிருக்கும். மனைவிக்கு கூடாது, கணவன் மனைவி ஒற்றுமை குறைவாக இருப்பினும் அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் கன்னி ராசியில் மாந்தி இருந்தால் மனைவிக்கு கூடாது, அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. துலா ராசியில் மாந்தி இருந்தால் மதிக்க மாட்டார்கள். மற்றவர்களை மதிக்க தான் தான் பெரியாள், தனக்குத்தான் எல்லாம் தெரியும், தான் சொல்லுறது தான் சரி என்று இருப்பார்களே தவிர மற்றவர்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள். மற்றவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கிற பழக்கம் அவர்களுக்கு இருக்காது. ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்கும். ஒன்று ஏறி இருப்பார்கள், இறக்கம் ஏற்றம் இறக்கம் என்று அதிகமாக அவற்றை வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்கும்.
தீய பழக்க வழக்கம் இருக்கும். துர்நடத்தை, தீய நடத்தைகளும் தீய பழக்க வழக்கங்களும், கெட்ட சகவாசம், நண்பர்கள் வந்து சரியில்லை. இவர்கள் வீட்டுக்கு போகணும்ன்றாலும் நண்பர்கள் இவர்களை தீய பழக்கத்துக்கு அடிமைப்படுத்துவார்கள். தவறான நடத்தை பழக்க வழக்கங்கள் இருக்க வாய்ப்பிருக்கு. விருச்சிக ராசியில் மாந்தி இருந்தால் வியாதி ஏற்படும், நோயாளர்களாக இருப்பார்கள், கடன்காரர்களாக இருப்பார்கள். யார்கிட்டையாவது காசை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருக்கும், அல்லது கடன் வாங்கிவிட்டு கொடுக்க முடியாமல் இருக்கும். வீண் வார்த்தைகளை பேசுவார்கள், வீணான கர்வம் வைத்திருப்பார்கள். ஒரு ஜம்பவான், ஒரு ஒரு வீண் வரட்டு கௌரவம் ஒன்று இருக்கும் அவர்களுக்கு. வீண் கர்வம் இல்லை, வரட்டு கௌரவம் ஒன்று. தான் தான் பெரியாள், ஜாதியில் பெரியாள், அதில் பெரியாள், இதில் பெரியாள் என்று ஒரு கர்வத்தோடு இருப்பார்கள். எப்பவும் பலரது கோபத்திற்கு ஆளாவார்கள். எதையாவது ஒன்று பேசி எங்கே போனாலும் சண்டையை இழுத்துட்டு வருவினம், ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்வினம். பலரது கோபத்துக்கு ஆளாவார்கள். போராட்டமான வாழ்க்கையாக இது. வாழ்க்கை பூரா போராட்டம், எல்லாரோடையும் சண்டை, எல்லாத்துக்கும் சண்டை, அப்படி இருக்கும். தனுசுல மாந்தி இருந்தால் மட்டும் நன்மை. உங்களுடைய ஜாதகத்தில் தனுசு வீடு, குருவோட வீடு தனுசு, அதில் மாந்தி இருந்தால் நன்மைகள் பல நடக்கும். அதை மட்டும் நல்ல பலன் காட்டுது. லக்னத்திலிருந்து எண்ணி வரைக்குள்ள பதினொன்றுல மாந்தி இருந்தால் நன்மை. ராசி ரீதியாக பார்க்கக்குள்ள தனுசு ராசியில மாந்தி இருந்தால் நன்மை. மகரம் கும்பம் ரெண்டும் சனீஸ்வரனுடைய வீடு, இதில் மாந்தி இருந்தால் கஷ்டம், செய்வினை தோஷம், பொருளழிவு, நீர் நெருப்புனால் ஆபத்து. மீனத்தில் மாந்தி இருந்தால் சில சிக்கல்கள் ஏற்படும், வெளிநாட்டு யோகம் ஏற்படும், நன்மையான பலன்கள் ஏற்படும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.